சாக்லேட் கவரை பிரிக்க பிரிக்க காத்திருந்த அதிர்ச்சி. சாப்பிடும் டப்பாவில் இருந்த ஆயிரக்கணக்கான கடல் ஆமைகள். இத மறைச்சு வைக்க வேற இடமே கிடைக்கலையா என்று ஏர்போர்ட்டையே அலறவிட்ட அதிர்ச்சி சம்பவம். எப்பவுமே வெளிநாடுகள்ல இருந்து விமான நிலையத்துல இறங்குற பயணிகள் சட்டவிரோதமான பொருட்களை ஏதாவது கொண்டுட்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு AAU அதிகாரிகள் சோதனையில ஈடுபடுவாங்க. அந்த வகையில தான் திருச்சி விமான நிலையத்துல கோலாலம்பூர்ல இருந்து வந்த ஒரு விமானத்துல ஒருத்தர் லக்கேஜ் எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்போ அவரை சந்தேகத்துக்கிடமா அங்க இருந்த அதிகாரிகள் சோதனை செஞ்சிருக்காங்க. இப்படி சோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த லக்கேஜ்ல நிறைய சாக்லேட் டப்பாஸ் இருந்திருக்குது. அந்த சாக்லேட் டப்பா மேலையும் இவங்க சந்தேகப்பட்டு அதை திறந்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அதாவது சாக்லேட் டப்பால சாக்லேட்டுக்கு பதிலா கிட்டத்தட்ட 2447 உயிருள்ள ஆமைகள் இருந்திருக்குது. இதை மறைச்சு வைக்க வேற இடமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்ற மாதிரி சாப்பிடுற டப்பாவில இருந்த இந்த ஆயிரக்கணக்கான ஆமைகளை பார்த்து அதிகாரிகளை அதிர்ச்சி அடைந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த அனைத்து ஆமைகளுமே அவங்க பறிமுதல் செஞ்சு மேலும் விசாரணைய நடத்திட்டு வராங்க. இந்த ஒரு சம்பவம் அங்க இருக்கிற ஏர்போர்ட்டையே அலற வச்சிருக்குது.
பைக்குள் நெளிந்து ஒளிந்த அபூர்வ உயிரினம், நீல நாக்கு பள்ளிகளால் பரபரப்பான விமான நிலையம். விசாகப்பட்டினம் விமான நிலையத்துல பார்க்கவே வித்தியாசமா இருக்கக்கூடிய 6 நீல நாக்கு பள்ளிகளை கைப்பற்றிருக்காங்க. அதை கொண்டு வந்த 2 பேரையும் கைது பண்ணிருக்காங்க. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் விமான நிலையத்துல தாய்லாந்து பேங்காங்ல இருந்து வந்த 2 பயணிகளை வழக்கம் போல சோதனை பண்ணிருக்காங்க. அப்போ அவங்களோட பேக்ல 6 நீல நிற நாக்கு பள்ளிகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு வகையான அழிந்து வரும் உயிரினம் அப்படின்னு சொல்லப்படுது. வனவிலங்கு சட்டம் 1972 கீழ் முறையான இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லாம இப்படி உயிரினங்களை இறக்குமதி பண்றது சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சோ ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இல்லாம கொண்டு வந்த இந்த பள்ளிகளை கைப்பற்றி தாய்லாந்து அரசுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கிழக்கு நீல நாக்கு பள்ளிகளோட பூர்வீகம் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லப்படுது. விமான நிலையத்துல இப்படி திடீர்னு அபூர்வ வகையான உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்கிற இந்த ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.